வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி, சினம் ஒரு சங்கிலித் தொடர். ஒரு குடும்பத் தலைவனுக்கு அடிக்கடி சினம் வருகிறதென்று வைத்துக் கொள்வோம். அது அவனது மனைவி மற்றும் குழந்தைகளின் மனநிலைகளை பெரிதாக பாதித்து விடுகிறது. ஒருவரின் சினத்தால் அக்குடும்பம் முழுவதுமே சோகம் நிறைந்த முகத்துடன் காணப்படும். அவர்களது மன வலிமை குன்றிப்போகும். தோல்வி மனப்பான்மை அவர்களிடத்தில் தோன்றும். மறைவாக தீங்கு செய்யும் குணமுடையவர் ஆவார்கள். அவர்களும் சிடுமூஞ்சிகளானாலும் ஆவார்கள். எளிதில் சினம் வயப்படும் பலவீனத்தையும் அவர்கள் பெற்று விடுவார்கள். சினம் அத்துடன் போகாது. சினம் ஒரு சங்கிலி போன்றது. தொற்று நோய் என்றும் கூட சொல்லலாம். ஒரு அதிகாரியின் வீட்டுக் குழந்தை அதன் தாயாருக்கு தன் பிடிவாத போக்கினால் கோபம் ஊட்டுகிறது. அதன் விளைவினால் அந்த அம்மா தன் கணவனிடம் எரிந்து விழுகிறாள். அந்த அதிகாரி இந்த கோபத்துடன் தன் அலுவலகத்திற்கு சென்று தன் பணியாளரிடம் சிடுசிடுவென பேசுகிறார். மனம் புண்பட்ட பணியாளர் வீட்டுக்கு போய் தன் மனைவியிடம் காரணமில்லாமல் கோபித்துக் கொள்கிறார். அந்த மனைவி உள்ள குமுறலுடன் இருக்கும் சமயம் அவள் குழந்தை வந்து ஏதோ கொடுக்கும்படி அவளை நச்சரிக்கிறது. அவள் ஆத்திரம் தீர அந்த குழந்தையை அடித்து விடுகிறாள். இப்படி சினமானது சங்கிலி தொடர் போலச் சென்று பலருக்கும் துன்பத்தை விளைவிக்கும். சினமானது பிறரை எவ்வாறு துன்புறுத்துகின்றது என்பதை பார்ப்போம். துன்புறுத்துகின்றதென பார்ப்போம். சொந்த மகன், மகள், வாழ்க்கை துணை என்று வைத்துக் கொள்வோம். சினம் எழும்போது அவர்கள் மனம் என்ன பாடுபடுகின்றது என்பதை நாம் உணர வேண்டும். பிறர் நம்மீது சினம் கொள்ளும் போது நம் மனம் எவ்வாறு வருந்துகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதுபோன்றுதானே பிறர் மேல் நாம் கொள்ளும் சினம் அவர்களுக்கு வருத்தத்தை அளிக்கும் என்று உணர்ந்து கொண்டால் நம்மோடு ஒத்த உறவினர் நமக்கு நலம் செய்பவர்களை இப்படி வருந்த விடுவது நல்லதல்ல என்று தெளிவாகும். எனவே அதை தவிர்க்கத்தான் வேண்டும். அது மாத்திரம் அல்ல, ஒருவர் மீது சினம் கொண்டால் அது ஒரு அவமதிப்பும் கூட. ஒருவர் மீது சினம் கொள்ளும் போது அவர்கள் படும் வருத்தம் ஒரு சாபமாகவே மாறுகிறது. இவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது பிறரை எவ்வாறு சினம் பாதிக்கிறது என்பது நன்றாக உங்களுக்கு தெரிய வரும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷிபாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, சினம் ஒரு சங்கிலி தொடர். இது சங்கிலி தொடர் என்பதை நாம் எப்படி ஊர்ஜிதம் செய்து கொள்ளலாம் என்று கேட்டால், இந்த சினம் என்பது எங்கிருந்து மனிதனுக்கு வந்தது? பாருங்கள், எந்த மனிதனிடமிருந்து எந்த மனிதனுக்கு வந்தது என்று கேட்கவில்லை. மனிதனுக்கு இந்த சினம் எங்கிருந்து வந்தது என்று maharishi அவர்கள் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள் அல்லவா? அதை சிந்தித்து பாருங்கள். விலங்கினத்தில் இருக்கக்கூடிய அந்த பதிவு மனிதனிடம் வந்தது. அதனால் இந்த சினம் என்பது மனிதனிடம் இயல்பாக எழத்தான் செய்யும். அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை ஒழிக்க முடியாது, தவிர்க்கத்தான் முடியும் என்று maharishi அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் மனிதன் பிறக்கும் போதே, மனிதன் உருவாகும் போதே விலங்கினங்களின் இருந்து வந்த ஒரு அதீதமான ஒரு உணர்வு என்று சொன்னால் அது சினம். இன்னொன்று வந்திருக்கும், பயம் என்பதும் அங்கிருந்து வந்திருக்கும். ஆனால் அந்த பயம் என்பதை விட சினம் என்பது தான் அதிகமாக நம்மோடு அந்த விலங்கினப்பதிவாக இருக்கக்கூடியதாக நாம் பார்க்கிறோம். சரி, இப்போது அப்படிப்பட்ட அந்த சினம் தொடராக வந்திருக்கிறது. முதல் மனிதனிடம் வந்தது, இப்போ மனிதனிடமிருந்து எல்லா மனிதர்களிடமும் இருக்கிறது என்று சொன்னால், இதை ஏதோ ஒரு நோயை பரப்புகிறது ஒரு கிருமி என்று சொல்லுகிறார்களே, அதுபோல இந்த சினம் எனும் நோய் சங்கிலி தொடராக சமுதாயம் முழுவதும் எல்லா மனிதர்களிடத்திலும் கொட்டி கிடக்கிறது, பரவி கிடக்கிறது. அப்போ இது எவ்வளவு பெரிய சங்கிலி தொடர் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சினம் ஒரு சங்கிலி தொடர் அப்படிங்கிறத விட இப்போ நம்ம சாதாரணமாக என்ன சொல்லுவோம், இப்போது ஒரு நெட்வொர்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
இப்போது இதை உலகம் முழுவதும் எல்லாரோடைய செல்ஃபோனும் நெட்வொர்க்கில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் இது என்ன ஆயிடுச்சு, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 850 கோடி மனிதர்களுக்கும் இது சங்கிலி தொடராக சென்று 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 அனைவரிடமும் இருக்கிறது. சினம் இல்லாத மனிதர்கள் என்பதை பார்ப்பது மிகவும் அரிதாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். சரி, இதற்கு அடிப்படை காரணம் என்ன? தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக விலங்கினத்தில் உருவாகிய சினம் இப்பொழுது தேவையே இல்லாமல் தேவையை பெருக்கிக் கொள்ள, தேவை பெருகிய பிறகும் அதை காத்துக்கொள்ள என்ற அடிப்படையில் இப்பொழுது சினம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு சங்கிலி தொடர் என்பதற்கு இங்கே சிந்தனையிலே ஒரு உதாரணத்தை நாம் கொடுத்து விட்டோம். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்த்தோம் என்று சொன்னால், இது ஒரு சங்கிலி தொடர் என்பதற்கு ஒரு நல்ல புரிதல் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, இப்போ போர், இப்போ மூன்றாம் உலகப் போர் வரக்கூடிய போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கிறது என்று இப்பொழுது சொல்லிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்போது மூன்றாம் உலகப் போர்னால் பல நாடுகள் சேர்ந்து போரிடக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஏன், இது எங்கு தொடங்கியது என்று பாருங்கள். தொடங்கியது ஏதோ ஒரு இடத்தில், ஒருவருடைய மனதில் அங்கு தோன்றியது. அப்போ என்னாச்சு, ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையே அந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போது அந்த இரண்டு நாட்டுகளுக்கு இடையே அந்த சினம் எழுவது என்பது அந்த அதிபர்கள், அந்த தலைவர்கள் அங்கு எழுந்தது. அது என்னாகியது? இது இரண்டு நாடுகளுக்கிடையே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வந்தது. இதே சினம் இந்த ஒரு தலைவர் வேறு ஒரு நாட்டில் இருக்கும்போது அந்த நாட்டில் வைத்து அந்த அவரை கொலை செய்து விடுகிறார்கள். இப்பொழுது என்ன ஆகிறது? அந்த மூன்றாவது ஒரு நாடு எங்களது நாட்டில் வந்து இதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் அன்று, அதுவும் இப்பொழுது என்ன ஆகிறது? அது கூட்டு சேர்ந்து ஒரு நாட்டை தாக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அது சேரும் பொழுது என்ன ஆகிறது பாருங்கள். இன்னும் பல நாடுகளை அது ஒன்றாக சேர்க்கிறது. இப்போ அதனுடைய நட்பு நாடுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக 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 பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் இப்பொழுது என்ன ஆயிடுச்சு? இப்போது அப்படியே சங்கிலி தொடர் போல அந்த சினம் நாட்டுக்கு நாடு சங்கிலி தொடராக சென்று கொண்டிருக்கிறது. அந்த எதிர்நாடு அது அதற்கு வேண்டிய நாடுகளை எல்லாம் ஒன்றிணைத்துக் கொள்கிறது. இப்போ பாருங்கள், ஒரு இரு மனங்களில் ஏற்பட்ட அந்த சினம் நாட்டளவில் விரிந்து நாடுகள் நாடுகளாக சென்று இப்போது இரண்டு பெரிய குழு நாடுகளாக இணைந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். எப்படி இது பரவுகிறது பாருங்கள். அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களுக்குள்ளாக உலகம் முழுவதும் இந்த சினம் சங்கிலி தொடராக பரவக்கூடிய அளவுக்கு தொலைத்தொடர்பு வசதிகள் வந்துவிட்டது. அப்போ அந்த அளவுக்கு இந்த சினம் ஒரு சங்கிலி தொடராக மாறுகிறது. சரி, அப்படிப்பட்ட நிலையில் இது சாதாரணமாக சினத்தை ஒரு வீட்டில் காண்பிக்கின்றார், அவர் அலுவலகத்தில் காட்டுகிறார். அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியருக்கு சென்று அவர் அவரது வீட்டுக்கு அதை கொண்டு போய் காட்டுகிறார். இப்பொழுது பாருங்கள், இப்போது நாம் ஒரு 500 ரூபா நோட்டை ஒரு தட்டை கொடுக்குறோம், அவர் இன்னொரு தட்டு கொடுக்குறாரு, அவர் இன்னொரு தட்டு கொடுக்குறாரு. இப்படியே ஒரு 10 பேர்கிட்ட போய் இந்த வீட்டில் இருந்த 500 ரூபாய் அந்த வீட்டுக்கு சென்று விட்டது என்று சொல்லுகிறோம். இப்போது அங்கே அது ஒரு பொருளாக மாற்றம் பெற்று புற வாழ்க்கையிலே இதை கொண்டு சேர்ப்பது போல ஒரு வீட்டில் தொடங்கிய சினம் அலுவலகம் மூலமாக இன்னொரு அடுத்தவர் வீட்டுக்கு சென்று விட்டதே, இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஏதாவது பகை இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். அந்த ஒரு அதிகாரியினுடைய வீட்டில் அவருடைய மனைவியிடம் தோன்றிய சினம் அது கணவருக்கு வந்து அலுவலகம் சென்று அலுவலகத்தில் அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர், அவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர் என்று சங்கிலி தொடராக சென்று இது இன்னொரு அந்த கடைநிலை வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவிக்கு சென்று விட்டது. இந்த வீட்டில் ஒரு மனைவிக்கு எழுந்த சினம் அந்த இன்னொரு அந்த ஊரிலேயே இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியிடம் இப்பொழுது இருக்கிறது என்று சொன்னால் இது என்ன? இது இவ்வாறு கொடுக்கக்கூடியதா? இங்கு இந்த சினம் தொடங்கிய இடத்திலேயே அவர் அதை தவிர்த்திருந்தால் இப்போ எத்தனை பேருக்கு செல்லக்கூடியது அங்கு தவிர்க்கப்பட்டிருக்கும், எத்தனை பேருடைய உயிராற்றல் விரயம் தடுக்கப்பட்டிருக்கும், எத்தனை பேருடைய காலம் மிச்சப்படுத்தப்பட்டிருக்கும், சமுதாயம் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். இது ஒரு உதாரணம் சொல்கிறோம். இதே போலத்தான் ஒவ்வொரு குடும்பங்களிலும், ஒவ்வொரு உறவுகளிலும், ஒவ்வொரு ஊர்களிலும், ஒவ்வொரு நாடுகளிலும் நடக்கிறது. இது விரிந்து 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 தான் இப்பொழுது மூன்றாம் உலகப் போர் என்ற ஒரு சூழல் வந்துவிடுமோ என்று பயப்படக்கூடிய அளவுக்கு அது வந்துவிட்டது. அப்போ இது தோன்றுவதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், இது தேவையின் அடிப்படையில் இந்த சினம் தோன்றி இவ்வாறு சங்கிலி தொடராக ஊர் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. தேவையின் அளவில் மனிதனிடம் எழக்கூடிய சினம் என்பது 0.00% அப்படித்தான் இருக்குமே தவிர அதிகமாக அப்படி ஒன்றும் இங்கு இல்லை. தேவையை மீறிய பிறகு இப்பொழுது பாருங்கள், இப்போது சண்டையிட காத்திருக்கக்கூடிய அந்த நாடுகள் எல்லாம் தேவையை மீறி பொருள் நிலையில் வைத்திருக்கக்கூடிய நாடுகள் மட்டும்தான் இதற்கு தயாராக இருக்கிறது. தேவைக்கே கஷ்டம் என்று இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் அமைதியாக ஒதுங்கி நிற்கிறது. இதுதானே, இப்படிதானே பார்க்கிறோம். அப்போ இப்போ இந்த சினம் எப்படி பரிணாமம் எடுத்து வந்திருக்கிறது? எப்படி தேவைக்காக எழுந்த சினம் இப்பொழுது தேவையில்லாமல் அது எழுந்து நிற்கிறது என்று சொன்னால் அது பரிணாமமாகி நிற்கிறது. இது நல்ல நிலைகளில் நல்ல சிந்தனைகள் பரிணாமம் எடுத்து சென்றால் நல்லது. இது கெட்டது பரிணாமம் எடுத்தால் பரவினால் நல்லதா? கொரோனா ஒரு இடத்துல வந்தது, உலக நாடுகள் முழுவதும் எல்லா மனிதர்களுக்கும் அப்படியே பரவி அங்கங்கே எல்லா நாடும் லாக்டவுன் போடுற அளவுக்கு ஆச்சு. இப்போ இந்த பரவுதல் என்பது, ஒரு கிருமி பரவுதல் என்பது எந்த அளவுக்கு நமக்கு துன்பமோ அதே போலத்தான் இது ஒரு கொடிய கிருமி, இதுவும் சங்கிலி தொடர் போல் பரவிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நன்மையானதா என்று சொன்னால் இந்த மனித சமுதாயத்துக்கே கேடானது. அதனுடைய வாழ்வின் நோக்கத்தை அடைய விடாமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகிறது. சரி, இந்த சினம் தொடங்குகிற இடத்தில் பாருங்கள், யாரிடம் தொடங்குகிறது? சம்பந்தமில்லாத யார்கிட்டையும் சினம் கொள்வது இல்லை. இல்லை. எங்கே சினம் கொள்கிறோம்? நமக்கு யார் நமது வாழ்க்கையில் அதிகமாக நன்மை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அதிகமான சினத்தை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பது நன்றாக சிந்தனை செய்து ஆய்வு செய்து பார்த்தால் தெரியும். சம்பந்தமில்லாத ஒருத்தர்கிட்ட போய் நாம் என்ன பண்ணுறதில்லை, சினத்தை காட்டுவது இல்லை, காட்டுவதில்லை. இதற்கு நான் ஒரு உதாரணம் அடிக்கடி சொல்லுவதுண்டு. எங்களது ஊரிலே சினம் தவிர்த்தல் பயிற்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அன்பர் எழுந்து, நீங்கள் சினத்தை தவிர்க்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, நான் ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலை எப்படி பொறுமையாக இருப்பது, இதற்கு எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று ஒருவர் கேட்கிறார். என்ன என்று கேட்டேன். அவர் என்ன செய்கிறார், அவர் ஒரு நகர பேருந்தில் ஏறுகிறார். ஏறி பின்னால் இருக்கக்கூடிய 6 பேர் அமரக்கூடிய சீட்டில் ஒரு சீட்டு இருந்துச்சு, உட்காந்துட்டார். இப்போ பஸ்ஸு ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அடுத்த பஸ் ஸ்டாப்பில் ஒருத்தர் ஏறுகிறார். அவர் வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, கையெல்லாம் மடித்து விட்டு நல்ல கருப்பு மீசை, ஒரு பெரிய ரவுடி மாதிரி சண்டியர் மாதிரி ஏறி உள்ளே வர்றார். உள்ளே வந்து பார்க்கிறார், உட்காருவதற்கு இடமே இல்லை. நின்று கொண்டிருக்கிறார். நின்று கொண்டிருக்கும்போது அவருக்கு திடீரென்று அவருக்கு என்னாச்சு, ஒரு ஈகோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இல்லை, ஒரு 55 பேர் வெறும் சோதாப்பாயெல்லாம் உட்காந்துருக்கான், நம்ம இவ்வளவு பெரிய ஒரு சண்டியர் மாதிரி நம்ம வந்து நிற்கிறோம், யாராவது எந்திரிச்சு அண்ணன் உட்காருங்கன்னு சொல்கிறானா, நம்மளை நிற்க விட்டுக்கிட்டு இருக்கானே, நமக்கு பெரிய அவமரியாதையாக இருக்கிறது அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே குமுறி அவர் என்ன பண்ணிட்டார், யாரையாவது ஓங்கி அரைஞ்சி அவனை எழுப்பிட்டு நம்ம உட்கார்ந்தா தான் நமக்கு மரியாதை அப்படின்னு அவர் மனம் நினைக்கிறது. அவர் அப்படிப்பட்டவர், அவருடைய மனம் அப்படித்தான் நினைக்கும். சரி, இப்போ 55 பேர் உட்காந்துருக்காங்க, எந்த சீட்டில் உட்கார்றது, யாரை அடித்து எழுப்புவது என்பது அங்கே ஒரு கேள்விக்குறி. எல்லாருமே சம்மந்தமில்லாதவர்கள். சரி, அப்படியே சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறார். பார்த்து கொண்டிருப்பவர் நமது இந்த கேள்வி கேட்ட அன்பர் இருக்கிறாரே, அவர் முகத்தை பார்த்தவுடன் என்னவென்று தெரியவில்லை. அவருக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு அலை இயக்கம் தோன்றியது போல் என்னாச்சு, இந்த அன்பரின் பக்கத்தில் வந்து ஓங்கி கன்னத்தில் அறைந்து எந்திரான்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துட்டாராம். இவர் சொல்லுகிறார், இப்படி வந்து உட்காந்துட்டாரியா, இப்போது எனக்கும் அவருக்கு என்ன சம்மந்தம், என்னை ஓங்கி அரைஞ்சிட்டு அந்தாள் உட்காந்துட்டார், இந்த இடத்துல நான் எப்படி ஐயா பொறுமையாக இருக்கிறது, சினத்தை காட்ட வேண்டாம், சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, நான் அவருக்கு ஒன்றுமே செய்யவில்லையே, அவரை நான் என்ன செய்தேன், எதற்காக அவர் என்னை அடித்தார், அப்போ அவர் மேலே எனக்கு சினம் வருதா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். கேட்கும்போது அப்பொழுது நான் கேட்கிறேன், சரி, நீங்கள் அவர் மீது சினப்பட்டீர்களா, சினத்தை காண்பித்தீர்களா என்று கேட்டவுடன், ஆஹா, எங்கே காண்பித்தேன், அதை அடக்கி கொண்டேன். இப்போ பாருங்க, சினத்தை தவிர்க்க வேண்டும் என்று maharishi சொல்கிறார். இவர் இங்கே என்ன பண்ணுறாரு, சினத்தை அடக்கி கொண்டார். ஏன் அடக்கி கொண்டீர்கள், ஏன் அடக்கி கொண்டீர்கள்? என்னென்னா, இதை காமிச்சோம்னா இன்னும் 2 அடி விழுந்துருமே, இன்னொன்று உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஆள். இப்போ பாருங்கள், இதே வீட்டிலன்னா அதை என்ன பண்ணுறோம், நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள், நம்ம கூட இருக்கிறவர்கள் அவரை அடித்தா வாங்கிக்குவாங்க அப்படிங்கும்போது அதை காண்பிக்கின்றோம்.
இப்போ இந்த இடத்துல இது நமக்கு மீண்டும் அடி விழுந்துடும்னு அடக்கி கொண்டோம் அப்படின்னு சொல்கிறார். ரைட்டா? சரி, இப்போ அடக்கி கொள்வது என்பதும் தவறு தான். அது உள்ளேயே இருந்து கொண்டு அது செல்லரித்த ஒரு கரையான் மாதிரி அது உள்ளேருந்து அது அரித்து கொண்டே இருக்கும். அதுவும் தவறு தான். அது வஞ்சமாகவும் மாறும். சரி, இப்போது இவர் அடக்கி கொண்டாரே, அவரிடம் ஒரு கேள்வி. இந்த இடத்தில் இதை அடக்குவதை விட ஒரு புரிதல் என்பதுதான் வேண்டும். என்ன புரிதல் என்று கேட்டார். அப்பொழுது இதில் 55 நபர்கள் இருந்தார்களே, அந்த 54 பேரையும் விட்டுட்டு உங்களை ஏன் அவர் அடித்தார் என்று ஒரு கேள்வியை கேட்கும்போது அவர், அதுதான் ஐயா எனக்கு புரியவில்லை என்று சொன்னார். சரி, இப்பொழுது பாருங்கள், நீங்கள் யாரையாவது இதுபோல கன்னத்தில் அறைந்திருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம், அடித்திருக்கிறேன். யாரை? வீட்டில் வீட்டுக்காரம்மாளை பல தடவை அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாருங்கள், யார் நமக்கு இவருக்கு நன்மை செய்யக்கூடியவரை பல தடவை அடிச்சிருக்கார். இந்த இடத்துல அடக்கி கொண்டு இருக்கிறார். சரி, இப்போ பாருங்கள், நீங்கள் அடித்த அந்த அடி அவர்கள் உங்களுடைய மனைவிக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி அது ஒரு கர்ம வினை பதிவாக உங்களது கர்மயத்தில் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒருவன் யாரையாவது சினம் கொண்டு அடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டான். நினைத்தவுடன் அந்த அலை இந்த வான்காந்த வெளியிலே என்னாகுது? அலையாக பரவுகிறது. அப்போ அவர் யாரையாவது அடிக்கணும்னு நினைக்கும் போது அந்த அலை பரவுகிறது அல்லவா? இப்போ இங்கே உங்களுடைய பதிவு இருக்கே, ஏற்கனவே நீங்கள் அடித்து அந்த பதிவு வெளியேற வேண்டும் என்ற காலம், அது வெளியேறி உங்களை தூய்மை செய்ய வேண்டும் என்று அது காத்து கொண்டிருக்கிறது. ஆகா, நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக ஒருவர் ஒரு அலை வீசிக்கொண்டிருக்கிறாரே என்று உங்கள் கர்மயத்தில் இருந்த பதிவு அவரை பார்த்து, அண்ணாச்சி வாங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன், ஏங்க தேடுறீங்க அப்படின்னு கூப்பிடுது. நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய பதிவின் மூலமாக அவரை கூப்பிட்டீங்க. அப்படியே உங்களை பார்த்தார். ஏன் பார்க்குறீங்க? நான் தான் கூப்பிட்டேன், வாங்க அப்படின்னு கூப்பிடுது. நேராக வந்தார், உங்களை ஓங்கி அறைந்தார். உங்களிடம் இருந்த அந்த கர்மவினை வெளியேறிவிட்டது. வெளியேறி எங்கே போய் உட்காந்துச்சு? அவர் கர்மயத்தில் போய் உட்காந்துச்சு. அவர் உங்கள் சீட்டில் உட்காந்துக்கிட்டார். இதுதான் ஏன் நடந்தது? இப்பொழுது உங்களுக்கு நன்மை நடந்திருக்கிறதா, தீமை நடந்திருக்கிறதா என்று கேட்டால், இவரிடம் இருந்த ஒரு கர்ம வினை தூய்மையாகிவிட்டது. அப்புறம் எதுக்கு அவர் மேலே சினப்படுறீங்க? அதையும் ஏன் அடக்கி வைக்கிறீங்க?
இது நன்மைதானே நடந்திருக்கிறது, அப்போ அவர் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு கேட்டவுடன் அவர் சொல்லுகிறார், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இருக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் வாழ்க வளமுடன் சத்தம் போட்டு வாழ்த்துனீங்கன்னா இன்னொரு அடி கொடுத்துருவாரியா, அதை மனசுக்குள்ளேயே வாழ்த்திட்டு அமைதியாக போய் நின்றுருக்க வேண்டியதானே. ஆமாம், இப்பொழுதாங்கய்யா புரியுதுன்னார். அப்போ ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு சினம் தூண்டப்படுகிறது என்று சொல்லி அவர் எனக்கு தூண்டிவிட்டார், உடனே இதை நான் இவரிடம் காட்டுகிறேன், இப்படி சொல்லி கொண்டிருக்கிறோமே. நமக்கு சினத்தை ஒருவர் தூண்டுகிறார் என்று சொன்னாலே அங்கு அது நம்முடைய கர்மயத்தில் அதற்குரிய ஒரு தகுதி இருந்தால்தான் நம்மை தூண்ட முடியும். அப்போ இப்போ என்ன பண்ணுறோம்? அப்போ இப்போ இன்றைக்கி எல்லாரிடமும் அந்த பதிவு இருக்குது. அப்போ என்ன ஆகுது? இது எங்கே தூண்டினாலும் தூண்டி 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 செயின் போல போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் அப்படி போவதில்லையே, இது ஒரு சங்கிலி தொடர் போல போவதில்லையே. இப்பொழுது நாம் இப்போ எத்தனையோ சிந்தனை துளிகள் இப்பொழுது கிட்டத்தட்ட 300 நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த சிந்தனை துளிகள் சங்கிலி போல், சங்கிலி தொடர் போல் அப்படியே இந்த தமிழ் வாழும் மக்கள் அனைவருக்கும் சென்று விட்டதா? போக மாட்டேங்குதே, போக மாட்டேங்குதே. கெட்டதெல்லாம் உடனடியாக போகிறது, நல்லதெல்லாம் அது அப்படியே போய் ஸ்ட்ரக்காகி நின்றுக்குது. ஒரு 100 பேர்கிட்ட போகுது, அப்படியே நின்றுக்குது. 200 பேர்கிட்ட போகுது, நின்றுக்குது. இதுதான் உலகமாக இருக்கிறது. ஆக இப்போது இந்த சினம் என்பது சங்கிலி தொடர். அதுபோல உலகத்தில் கெட்ட விஷயங்கள் எதையும் யாரிடம் சொன்னாலும் அவர்கள் உடனே அதை 10 பேரிடம் சொல்லி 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 பரப்புகிறார்கள். இதைத்தான் வதந்தி பரப்புதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல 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 ஒரு சிந்தனைகளை சமுதாயத்தில் பரப்பி இந்த சமுதாயத்தை நன்மையாக்க வேண்டும் சொல்லுகிறோமா? இல்லை. ஒரு நோய் வரக்கூடிய ஒரு நோய் வருவதற்கு எதை சாப்பிட்டால் நோய் வருமோ அதை ஒருவர் சொன்னால் போதும், உலகத்துக்கே பரவி விடுகிறது. ஆனால் இதை இப்படி சாப்பிட்டால் இந்த நோயிலிருந்து விலகிக் கொள்ளலாம், இந்த நோய் வராமல் காத்துக்கொள்ளலாம்னு சொன்னோம்னா அது ஒரு 500 பேர்கிட்ட போயிட்டு நின்றுது, அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. அப்போ எப்படி இருக்கிறோம்? ஏன் இப்படி இருக்கிறது? ஏன் நல்லது சங்கிலி தொடராக போகவில்லை, கெட்டது மட்டும் சங்கிலி தொடராக போகிறது என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனிடமும் கெட்ட பதிவுகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொருவனும் பாவம் நிறைந்தவனாகத்தான் இருக்கிறான், பாவச் சுமைகளை வைத்திருப்பவனாகத்தான் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அப்படி என்று சொல்லும் பொழுது கெட்டதுதான் சுலபமாக பரவும். அப்போ இதுதான் அந்த கலிகாலம் என்று சொல்லுகிறார்களே, அந்த நிலையில் மனிதன் இருக்கிறான். அப்படி என்று சொன்னால் இது இப்போ எப்பொழுது இந்த நல்லதெல்லாம் சங்கிலி தொடர்போடு சென்று இந்த சமுதாயத்தை மாற்றக்கூடிய நிலை எப்பொழுது வரும்? அது சாத்தியமில்லை என்பது இயற்கைக்கு தெரிந்து விட்டது. அப்போ என்ன பண்ணும் இயற்கை?
இயற்கை ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சங்கிலி தொடர்போடு இல்லை, ஒட்டுமொத்தமாக மொத்தமாக அது என்ன செய்கிறது? துன்பத்தை கொடுத்து அவர்களை மாற்றக்கூடிய ஒரு செயலை செய்கிறது. அதை தான் இயற்கை சீற்றம் என்று சொல்லுகிறார்கள். தடுத்து ஆட்கொள்ளும் படலம் என்ற நிலையில் இயற்கை தனது வேலையை தொடங்கிவிட்டது என்று இப்பொழுதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ மனிதர்கள் இந்த இயற்கையின் பெரு சீற்றங்கள், பெரும் அழிவுகள் இதிலிருந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? இப்போ எல்லாத்தையும் காக்கிறதுக்கு நம்மளால் முடியாது. நம்ம என்ன செய்யணும்? நம்மளால் முடிந்த அளவுக்கு நல்ல சிந்தனைகளை பரவச் செய்து என்ன பண்ணுவோம்? அந்த ஒரு சமுதாயத்துக்கு நல்லதை பரப்புவோம். அப்போ நாம் காக்கப்படுவோம், அவ்வளோதான். இதை யார் செய்கிறார்களோ உங்களுக்கு அந்த பலன். இது அந்த ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தான் அந்த பலன். அந்த குடும்பத்து அளவுக்கு வேணால் அந்த பலன் சிதறுதல் என்ற நிலையில் கிடைக்கலாம். ஆக என்ன செய்வோம்? நல்ல செய்திகளை, நல்ல சிந்தனைகளை பரவச் செய்வோம். அனைவரையும் அமைதியின் அடிப்படையில் வாழ்வதற்கான சூழ்நிலைகளை முடிந்த அளவுக்கு நாம் பரவச் செய்வோம். நாம் நம்மை அடைவோம், நாம் தூய்மை பெறுவோம். இந்த அடிப்படையிலே இந்த சங்கிலி தொடராக இருக்கக்கூடிய சினம் என்பதை நாம் தொடங்குவதிலேயே தவிர்ப்போம். அது தொடராக செல்லாமல் அது உடனடியாக நம்மிடமே அது ஆற்றப்படுவதாக மாறட்டும். வாழ்க வளமுடன்.